ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம்
ஸோ இப்போ ஒரு சின்ன கிளிப் ஒன்று பார்த்தீங்க இல்லையா? ஸோ அந்த நபருடைய பேச்சுக்கு அண்ணாமலை அவர்களுடைய கண்டன அறிக்கை இருந்தது. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து அண்ணாமலை அவர்கள் கோவா போயிருக்காரு. ஸோ எதுக்காக கோவா போயிருக்காரு, அங்கே என்ன அப்டேட் அப்படிங்கிறத இன்னையோட Annamalai today fifth November நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. நம்ம டெய்லி என்ன பண்ணுறோம்னா காலைல ஆறு மணிக்கு முந்தின நாள் அண்ணாமலை அவர்களோட அப்டேட் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ அந்த ஸ்பீச்சில் அவர் என்ன சொன்னாருங்கிறத நான் வந்து சொல்கிறதுக்கு பதிலாக நான் அந்த வீடியோ ப்ளே பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்களுடைய கண்டன அறிக்கையை நான் வச்சிடுறேன்.
ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிறது. அப்ப சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பங்களிப்பை சமூகம் கொடுப்பதன் மூலமாகத்தான் குற்றங்களை குறைக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நேரத்திலே பதிவு செய்து.
ஸோ இதுக்கு அண்ணாமலை அவர்களுடைய கண்டன அறிக்கை வந்து, திமுகவின் ஊதுகுழலாக மாறிவிட்ட ஒருவர் கோவை பாலியல் தாக்குதலுக்கு உள்ளான மாணவியின் மீதே பழியை சுமத்தி பேசியிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. குற்றவாளிகளை பற்றி எதுவும் கூறாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி முற்றிலும் பிற்போக்குத்தனமான கருத்தை தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் குட்டியை வைத்து ஆழம் பார்க்கும் குரங்கு கதையாக முதலில் தனது ஊதுகுழல்களில் யாரையாவது வைத்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது குற்றம் சுமத்தி செய்தியாக்கி பின்னர் அந்த வழக்கை அப்படியே நீர்த்து போக செய்வது வழக்கமாகிவிட்டது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கிலும் மாணவியின் தனிப்பட்ட விவரங்களை பொதுவெளியில் வெளியிடும் அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்து கொண்டது இந்த திமுக அரசு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தவிர கோவை மாணவி வழக்கில் குற்றவாளிகள் குறித்த மேலதிக தகவல்களை காவல்துறை இதுவரை ஏன் வெளியிடவில்லை என்ற கேள்வி எழுகிறது. வழக்கம் போல திமுக அரசில் செயலிழந்து நிற்கும் சட்டம் ஒழுங்கை மறைக்க மடைமாற்றம் முயற்சிகளில் ஒன்றாகவே திமுக தனது கூட்டி கூட்டணி கட்சியினரை இதுபோன்ற பேச தூண்டுவதும் கருதப்படும். இதான் அவரோட கண்ண அறிக்கை. பேசுறதுக்கே ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது அவ்வளோ தூரம் ஒரு துரதிருஷ்டவசமான சூழ்நிலையில் தான் நம்ம இருக்கிறோம். அதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், கோவா போயிருக்கா. அப்படி கோவாவில் வந்து கோவாவுடைய state president, B J P state president Thiru Damu Naik அவங்க வந்து இவங்களை வந்து கூப்பிட்ருக்குறாங்க. அதுக்கு ஒரு போஸ்டர் கொடுத்து இந்த மாதிரி அண்ணாமலையர்கள் வந்து சார், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கு இல்லையா, அதை பற்றின ஒரு ஒரு கான்ஃபரன்ஸில் அட்ரஸ் பண்ணுறதுக்காக அண்ணாமலை அவர்கள் போயிருக்கிறாங்க. ஸோ மொத்த ஸ்டேட் யூனிட்டுமே பயங்கரமாக welcome பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களோட வேர்ட்ஸ் வந்து எங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணோம், இன்ஸ்பயர் பண்ணோம். ஸோ எங்கள் கட்சி இதுக்கு வந்து அவங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நல்லா welcome பண்ணியிருக்காங்க. இது வந்து சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய வைரல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னென்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஒதுக்கப்படுறாரு, இல்லை அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபி விட்டு வெளியே போக போகிறார், இந்த மாதிரியான ஒரு சில ரூமர்ஸ் அண்ட் இந்த மாதிரியான ஒரு டென்ஷன்ஸ் இருந்துகிட்டு இருக்க சமயத்தில் அவர் அஃபீஷியலாக கோவா பிஜேபி ஸ்டேட் யூனிட் அவரை welcome பண்ணி அட்ரஸ் பண்ண வச்சிருக்கிறதுங்கிறது வந்து நிறைய பேருக்கு ஒரு அதிர்ச்சியான தகவலாக தான் இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு இதான் அப்டேட்டு. ஸோ இது ரெண்டு தான் வந்து இன்னையோடைய Annamalai அப்டேட். நான் நாளைக்கு அடுத்த அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.